எல்லாருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமையில வந்து என்னோட வீட்டில் வந்து நான் என்ன வந்து பூஜைக்காக நான் என்னென்ன செய்கிறேன் அப்படின்றது தான் இந்த வீடியோ காணொலி. வீடியோ வந்து இருங்க இருங்க ஓடிடாதீங்க, வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நிச்சயம் பிடிக்கும். இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். இதில் வந்து முருகனோட திருவிளையாடல் கதை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நிச்சயம் அந்த கதை பிடிக்கும். பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா என்னோட ரொட்டீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பூஜைக்காக வந்து வீடு வந்து முதல்ல மாவு போட்டாச்சு. மாவு போட்டு குளிச்சுட்டு வந்துட்டு சாமி ரூமில் இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் அந்த பூஜை ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் உங்களுக்கு நான் ஸ்டார்டிங்கில் அந்த வீடியோ காட்டியிருக்கேன். இந்த செல்ஃப் மட்டும், இந்த செல்ஃபில் இருக்க மாவு கோலத்தை எல்லாம் முதல்ல என்ன பண்ணிட்டேன்னா, ஃபஸ்ட்டு ட்ரையாக இருக்க துணியில் வந்து தொடச்சி எடுத்துக்கணும். தொடச்சி எடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து தண்ணியை வச்சு துடைக்கணும். அதுக்கு பிறகு தான் வாசனையாக இருக்கிறதுக்கு சாமி ரூம், உங்கள் சாமி ரூம் வந்து கோயில் மாதிரி வாசனையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் துடைக்கும் போது என்ன பண்ணுங்கன்னா, சுத்தமான தண்ணியை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வாசனை திரவியங்கள் ஊற்றிக்கலாம். பன்னீர், அதுக்கப்புறம் ஜவ்வாது, வேறு ஏதாவது உங்கள்கிட்ட வாசனையாக இருக்கிற மாதிரி ஏதாவது இருந்ததுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் எப்போவுமே ரெகுலராக பார்த்தீங்க அப்படின்னா 15 நாளைக்கு நான் ஒரு தடவை வந்து அந்த சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நான் எப்போவுமே நீட்டாக தண்ணியை வச்சு தொடச்சிட்டு அந்த இப்போ நான் சொன்ன வாசனை திரவியங்கள்லாம் வச்சு தொடச்சிட்டு புதுசாக நான் வந்து பொட்டு வைப்பேன். அப்போ தான் எனக்கு என்னமோ மனசுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், எல்லாத்தையும் திரும்ப எடுத்து எல்லாம் பண்ணும்போது நமக்குமே ஒரு சலிப்பு வரதான் செய்யும். ஏண்டா பொண்ணாக பிறந்தோம்லாம் சில நேரத்தில் தோணும், என்ன பொழுதைக்கு மட்டும் நமக்கு மட்டும் வேலையாக இருக்குது, வாரத்தில் 7 நாளுமே நமக்கு வேலை, 365 நாளும் வேலைன்ன மாதிரி நமக்கு மட்டும் எப்போவுமே தொடர்ந்து வேலை தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஜென்ஸுக்காவது வேலைக்கு போகிறாங்க, சண்டே லீவாவது கிடைக்குது, சண்டே தான் நமக்கு ஓவர் டியூட்டியாக போகுது அப்படின்ன மாதிரி எல்லாருக்குமே ஒரு சலிப்பு வரதானே செய்யும். எல்லாரும் என்ன இரும்புலையா செஞ்சு வச்சுருக்காங்க உடம்பெல்லாம் அப்படின்ன மாதிரி நமக்கும் ரொம்ப சலிப்பு தட்டும். அந்த மாதிரி எனக்கும் சில நேரத்துலலாம் தோணும். நேற்றுமே ரொம்ப டயர்டாக தான் இருந்துச்சு எனக்கு. இருந்தாலும் நேற்று செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து வெற்றிலை தீபம் போடணும் முருகனுக்காக அப்படின்றதுக்காக நேற்று வந்து நம்ம இந்த வேலையை செஞ்சே ஆகணும் அப்படின்றதுக்காக நான் வந்து செஞ்சேன். ஆனால் நேற்று சத்தியமாக சொல்கிறேன், ரெஸ்ட்டே கிடையாது. ஃபுல்லாகவே எனக்கு ரொட்டீனாக வேலை இருந்துகிட்டே தான் இருந்தது. அதுவும் இந்த பூஜை ரூம் தொட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு வந்து நமக்கு அதிகமாக வேலை இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். கண்டினியூவஸாக நமக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது எப்படின்னா, அந்த ஃபஸ்ட்டு தொடச்சி, அப்புறம் தண்ணியை வச்சு தொடச்சி, திரும்ப வாசனை திரவியங்கள்லாம் வச்சு தொடச்சி, சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு ட்ரையாக வச்சு தொடச்சி, அதுக்கு பிறகு தண்ணியை வச்சு தொடச்சி, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மாவு கோலம்லாம் நான் போட்டு விட்டுருவேன் செல்ஃபில். போட்டு விட்டுட்டோன்னா அந்த மாவு கோலம்லாம் ட்ரை ஆகிற கொஞ்சம் டைம் ஆகும்ல. இப்போ நம்ம வெறும் கோலப்பொடியில் போடுறோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் மாவு கோலத்தில் போடும்போது நல்லா அது வந்து காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம சாமி ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பழைய மாதிரி நம்மளால் அரேஞ்ச் பண்ண முடியும். அதனால நான் வந்து என்ன செய்வேன்னா, ஒவ்வொன்றையும் யோசிச்சு யோசிச்சு பிளான் பண்ணி இதை முன்னாடி செய்யணும், இதை பின்னாடி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து செஞ்சுருவேன்.
இந்த இதெல்லாம் தொடச்சி முடிச்சோடனே முதல்ல மாவு கோலம் போட்டுருவேன். அதுக்கு பிறகு தான் சாமி ஃபோட்டோஸ் துடைக்கிற வேலை, இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் வந்து துடைப்பேன். சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் தொடச்சி மட்டும் வச்சுட்டு போயிடுவேன். அடுத்து என்ன செய்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பித்தளை ஜாமான்கள், பித்தளை சாமி சிலை, தட்டு, விளக்கு இந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணிடுவேன்னா விளக்கி கழுவி கமுத்து வச்சுட்டோம்னா அது ட்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்ல. அதை வந்து ட்ரையான துணியை வச்சு துடைக்கிறது அந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன். கமுத்து வச்சிருவேன். அது கொஞ்சம் நேரம் ஆகும் காயறதுக்கு, அதுவாக வடிஞ்சு காஞ்சிரும்ல, அந்த மாதிரி நான் வந்து செஞ்சுக்குவேன். அதுக்கு பிறகு அது காயாங்குள்ளாட்டி என்ன செய்வேன்னா வந்து இந்த சாமி ஃபோட்டோ தொடச்சதெல்லாம் ட்ரை ஆயிருக்கும். அதுக்கு எல்லா சாமிக்கும் அழகாக பொட்டு வச்சுட்டு அதை நல்லா ரசிப்பேன். அது வந்து கொஞ்சம் அது வந்து இந்த என்னன்னா 15 நாளைக்கு ஒரு தடவை நம்ம செய்யும்போது இப்போ எல்லாரும் சில பேர்லாம் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாமி ஃபோட்டோஸ் வந்து அந்த ஆயுத பூஜை அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் சாமி ஃபோட்டோஸ் துடைப்பாங்க. மற்றபடி வாரம் வாரம் என்ன செய்வாங்கன்னா இந்த குத்து விளக்கு விளக்குறது, விளக்கு, தட்டு, பூஜை சாமான்கள்லாம் விளக்கிடுவாங்க. இப்போ நான் எந்த மாதிரி அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவை அந்த பூஜை சாமான் வந்து அழுக்காக இருக்க மாதிரி இருக்குது, அந்த பொட்டு நம்ம வச்சதை வந்து மங்கிருச்சு, அதாவது கலர் மங்கிருச்சு அப்படின்னா அது வாரத்தில் ஒரு தடவை கம்பல்சரி நான் செஞ்சுருவேன். ஆனால் 15 நாளைக்கு ஒரு தடவை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த செவுருலேருந்து எல்லாமே தொடச்சிட்டு சாமி ஃபோட்டோஸ்லேருந்து எல்லாமே புதுசாக பொட்டு வச்சுட்டு அப்படி பார்க்கும்போது அப்படி ஒரு மன நிறைவாக இருக்கும் பார்த்துக்கோங்களேன். அவ்வளோ டயர்டாக இருந்து நம்ம பொழுதுக்குமே அந்த வேலை நம்ம செஞ்சுருக்கோம் அப்படின்னாலுமே அந்த செஞ்சு முடிச்சுட்டு நம்ம பார்க்கும்போது ஒரு மன திருப்தின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மன திருப்தி அப்படி ஒரு மன திருப்தி வந்து எனக்கு கிடைக்கும். நிச்சயமாக இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அந்த மாதிரி நான் வீடியோ போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து பார்ட் 1 தான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட பார்ட் 3லாம் நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். எனக்கு இருந்த மாதிரி என்னோடய பூஜை அறையை பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபைடு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கே வந்து உங்களுக்கு வந்து ஓகே அப்படின்னு தோணும். சில இடத்துல அந்த சாமி ஃபோட்டோஸ்லாம் பொட்டு வச்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோணும். நான் வந்து ஒவ்வொன்றையுமே வச்சு முடிச்சுட்டு ரசிப்பேன், நல்லா ரசித்து பார்ப்பேன். அழகாக இருக்குது சாமி, இன்னைக்கு வந்து இந்த ஃபோட்டோவில் பொட்டெல்லாம் வச்சோடனே எவ்வளோ அழகாக இருக்கு பாரு அப்படின்னு தோணும். ஒரு மாப்பே போடுறோம் வீட்டில் அப்படின்னாலுமே நம்ம க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் க்ளீன் பண்ணிட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு என்ன மாதிரி யாருக்கெல்லாம் தோணுது அப்படின்னு தெரில. நான் அந்த மாதிரி தொடச்சிட்டு அப்படியே பார்ப்பேன் கொஞ்சம் தூரமாக நின்று, சே இன்னைக்கு நம்ம வீடு எவ்வளோ பளபளன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது இன்னைக்கு நம்ம வீடு அப்படின்னு சொல்லிட்டு கோயில் மாதிரி ஒரு ஃபீல் இருக்குடா இன்னைக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். இந்த செவ்வாய் வெள்ளி டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மன திருப்தி வந்து நிச்சயமாக கிடைக்கும். வீடே வந்து என்ன சொல்கிறதுனா அப்படி ஒரு ப்ளசண்ட்டாக ஃபீல் ஆகும். நல்லா அதுவும் பூஜையெல்லாம் நம்ம பண்ணிட்டு அந்த விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு சாம்பிராணிலாம் போட்டோன்னே அப்படி ஒரு மன திருப்தி இருக்கும். அவ்வளோ டயர்ட்னஸ்மே எனக்கு போன மாதிரி ஃபீல் ஆகும். நேற்று மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 ஹார்ஸ்லேருந்து கண்டிப்பாக ஒரு 3 மணி நேரமாவது நான் அந்த சாமி ரூமில் வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன்.
ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் அந்த டைம் வந்து. அது மாதிரி சாமிக்கு பூ பிடுங்கி கட்டுறது, நம்ம வீட்டிலே மரம்லாம் இருக்குது, அரளி மரம் அது எல்லாமே இருக்குது. பூ பிடுங்கி கட்டி நம்ம கையால் போடும்போது இருக்குது பாருங்கள் ஒரு மன திருப்தி. அதை போடோடனே அந்த ஃபோட்டோவில் இருக்கிற அழகு, அந்த சாமிக்கு பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு சொல்ல முடியல என்னால், அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். எனக்கு மனசு ஹாப்பியாக இருக்கும், என்ன கவலையாக இருந்தாலும் சரி. அந்த சாமி ஃபோட்டோஸை வந்து இந்த மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் பார்த்தேன் அப்படின்னா எனக்கு அன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்னோடய மனசே. ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு 10 தடவையாக சாமி ரூம் போய் பார்த்துருவேன். அந்த மாதிரி இன்னைக்கு அழகாக இருக்குது, இன்னைக்கு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரசித்து ரசித்து வந்து பார்ப்பேன் ஒவ்வொன்றையுமே. இந்த மாதிரிலாம் யார் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி முருகனோட திருவிளையாடலை நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்ட் 1ல் ஒரு பாதி கதைனால நிச்சயம் நம்ம பார்க்கலாம். சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் பாருங்கள், நான் சொன்னது எல்லாமே நீங்கள் வந்து அதை பார்த்துட்டே வரும்போது உங்களுக்கு தெரியும் அது எப்படி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் செல்ஃபெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சாமி ஃபோட்டோஸ் துடைக்கிறேன் பாருங்கள். தொடச்சி வச்சுட்டு நான் வந்து அந்த விளக்கு ஜாமான்லாம் விளக்குறது வந்து நான் ஈஸியாக பண்ணியிருப்பேன். அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ரொம்ப ஈஸியாக நான் வந்து விளக்கிடுவேன். ரொம்ப கஷ்டப்பட்டு நான் தேய்க்கிறது, இந்த பித்தளத்தை பாத்திரம் போட்டு மாங் மாங்னு தேய்ச்சி இது பண்ணுறதெல்லாம் செய்ய மாட்டேன். நான் ரொம்ப சிம்பிளாக தான் செய்வேன். சில பேர் வந்து இதவே வந்து கெட்டியாக ரெடி பண்ணி அதுக்கு பிறகு வந்து அப்ளை பண்ணி தேய்ப்பாங்க போட்டு நாரெல்லாம் போட்டு மாங் மாங்குன்ட்டு. அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ சாமி ஃபோட்டோலாம் தொடச்சிட்டு அது வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் தோணும். ஆனால் வெள்ளி விளக்குக்கு வந்து நான் சொல்யூஷன் வாங்கிட்டேன் மீஷோலேருந்து. நான் அது உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன், அதை வீடியோ போட்டிருந்தேன் நான். ஆனால் உண்மையிலே வெள்ளி விளக்கு வந்து அவ்வளோ பளிச்சுன்னு ஆயிருச்சு. ஈஸியான இதாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் என்னன்னா சில பேருக்கு வேணால் கையில் வந்து அலர்ஜி வர மாதிரி இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் கெமிக்கல்னால. மற்றபடி கையில் ஒன்றும் பெருசாலாம் எனக்கு அலர்ஜி அந்த மாதிரிலாம் வரல. நீங்கள் சில பேருக்கு அலர்ஜி இருக்குன்றவங்க க்ளவுஸ் போட்டு பண்ணிக்கலாம். ஆனால் அந்த சொல்யூஷன் ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு. ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருந்துச்சு. என்னோடய ஷார்ட்ஸில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். மீஷோவில் போய் நீங்கள் சில்வர் சொல்யூஷன் அப்படின்னு போட்டிங்கனாலே வரும். ஈஸியாக வந்து நம்ம ஹேண்டில் பண்ணிக்க முடியும். அதை நீங்கள் பவுலில் ஊற்றிட்டு டிப் பண்ணிட்டும் பண்ணலாம். நான் எப்படி பண்ணேன்னா, டிப் பண்ணால் நம்ம வந்து அதை மூழ்கிற அளவுக்கு, அந்த விளக்கு மூழ்கிற அளவுக்கு நம்ம அந்த சொல்யூஷன் ஊற்றணும். அப்புறம் அந்த சொல்யூஷன் வந்து கீழே தான் ஊற்றணும். அதனால் எனக்கு அதை வேஸ்ட் பண்ணுறதுல பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, ப்ரெஷ்ஷில் வந்து ஒரு சின்ன சின்ன மூடியில், பிளாஸ்டிக் மூடியில் ஊற்றி வச்சுட்டு ப்ரெஷ்ஷில் தொட்டுட்டு தொட்டுட்டு அதை அப்படியே தொட்டு தொட்டு அந்த சொல்யூஷனை தொட்டு தொட்டு நான் வந்து வெள்ளி விளக்கு வந்து நான் விளக்கிட்டேன். அது வந்து நமக்கு சொல்யூஷன் நிறைய வந்து வேஸ்ட் ஆகாதுல்ல. அரை மூடி ஒரு மூடியிலே நம்ம வந்து நல்லா பளிச்சு நம்ம வந்து கழுவிக்க முடியும். அதனால நான் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். அது உங்களுக்கு வந்து நான் வீடியோவில் காட்டலை. இப்போ வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, அந்த மாவு கோலம்லாம் போட்டேன்ல, அந்த பச்சரிசி மாவு வந்து இருக்குல்ல, அதுலேயே இன்னும் கொஞ்சம் பச்சரிசி மாவு போட்டுக்கிறேன். அதில் வந்து நீங்கள் ஒரு கை அளவு, எனக்கு வந்து பித்தளை பாத்திரங்கள்லாம் கொஞ்சம் நிறையா இருக்குது, பூஜை ஜாமான் என்னோடது நிறையா. அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன்னா கொஞ்சம் ஒரு கையளவுக்கு வந்து தூள் உப்பு எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து 2 எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சிக்கிட்டு தண்ணியாக நான் வச்சுக்குவேன். தண்ணியாக கரைச்சி வச்சுக்கணும். சில பேர் வந்து நல்லா கெட்டியான இதை கரைச்சி வச்சுட்டு அதை அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி அப்படியே எடுத்து எடுத்து தேய்ப்பாங்க. நான் அப்படி பண்ண மாட்டேன். அதை விட இது ஈஸியான மெத்தடாக இருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வந்து நான் கிண்ணத்தில் கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்க, நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுருப்பேன் நான். இதில் என்ன செய்வேன்னா, ஃபஸ்ட்டு என்னோட சிலைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிலைகள்லாம் வந்து வெறும் தண்ணியில் கழுவிட்டு எடுத்து வச்சுக்கணும். அது ஈஸி. வெறும் தண்ணியில் எல்லாத்தையும் சிலையெல்லாம் கழுவிட்டு, அது மாதிரி நம்ம வந்து இந்த பித்தளை ஜாமான்லாம் பொட்டு வச்சுருப்போம்ல, அதெல்லாம் திரும்ப திரும்ப நம்ம தண்ணி அந்த நான் வச்சிருக்க அந்த தண்ணிக்குள்ளே போடும்போது அதெல்லாம் கரைஞ்சி ஒரு மாதிரி மஞ்சள் மஞ்சளாக வருன்றனால வெறும் தண்ணியில் ஃபஸ்ட்டு கழுவிடுவேன். அதெல்லாம் அந்த பொட்டெல்லாம் போகிற மாதிரி கழுவிட்டு அதை எடுத்து வந்து என்ன பண்ணீங்கன்னா, இந்த நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்கள அதில் நீங்கள் வந்து மூழ்க விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இல்லை 1 நிமிஷம் மூழ்க விட்டுட்டு ஒரு 4-5 பாத்திரத்தை நீங்கள் கொஞ்சம் பெரிய பவுலாக இது பண்ணி கலக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக போட்டுக்கலாம். போட்டுட்டு லேசாக நீங்கள் நாரை வச்சு தேய்ச்சிங்கனாலே அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு ஆயிரும். நாரை வச்சு கூட தேய்க்கணும்னு கூட அவசியம் இருக்காது. பட் நான் தேய்ச்சி காட்டியிருப்பேன் உங்களுக்கு, பளிச்சுன்னு ஆயிரும். செம்பு பாத்திரம்லாம் இதே மெத்தட் ஃபாலோ பண்ணீங்கன்னா செம்பு பாத்திரம் மட்டும் கொஞ்சம் லைட்டாக தேய்க்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஈஸியாக பளிச்சுன்னு ஆயிரும். நான் பளிச்சுன்னு ஆகிற மாதிரி உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். இந்த வீடியோலேயே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரம் நான் வந்து பளிச்சுன்னு ஆக்கியிருக்கேன். அந்த செம்பு அந்த தண்ணி வைப்போம்ல, பஞ்ச பாத்திரம்னு சொல்லுவோம்னு நினைக்கிறேன் அதுக்கு பேர். அந்த பஞ்ச பாத்திரம் வந்து எப்படி பளிச்சுன்னு ஆக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டியிருப்பேன் உங்களுக்கு. அது பாருங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சில பேர் வந்து நீங்கள் விம் ஜெல்லாம் வச்சுருக்கீங்கன்னா அதுவும் கூட இதுலேயே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து தனியாக சோப் போட்டு விளக்குறது அதெல்லாம் பண்ண மாட்டேன். ஆயில் இருக்குன்னா மட்டும் அந்த ஆயிலில் மட்டும் சோப் போட்டு கழுவுவேன். மற்றபடி உங்களுக்கு சோப்பே தேவைப்படாது. இந்த நீ சொல்யூஷனை டிப் பண்ணீங்கனாலே வேலை முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு ஈஸியாக போயிடும் வேலை. இது எல்லாமே வந்து நான் கழுவிட்டு நான் கமுத்திருப்பேன். கமுத்துனதுக்கப்புறம் பாருங்க, நான் சொல்ல சொல்ல அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம முருகனோட திருவிளையாடல் வந்து பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல. இப்போ அந்த கதையை வந்து நான் சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்கிறேன் பாருங்கள். கதை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். முருகனை பிடிக்காதவங்க யாருமே இல்லை. அவங்க அப்பா மாதிரியே வந்து சிவபெருமான் எப்படி திருவிளையாடல் நடத்தினாரோ அதே மாதிரி முருகப்பெருமானும் திருவிளையாடல் நடத்த முடிவு செய்கிறார். முடிவு செய்யும் போது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அருணகிரிநாதர் உங்களுக்கு நல்லாவே தெரியும், திருப்புகழை பாடினதான் அருணகிரிநாதர். அருணகிரியாரோட அக்கா இருக்காங்க. அக்காவோட பேர் வந்து ஆதிமையம்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதி அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம, சரிங்களா? ஆதியை வந்து மையமா வச்சு ஒரு திட்டத்தை தீட்டுறாரு முருகன். அப்ப பாத்தீங்கன்னா நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா என்ன பண்றாரு அப்படின்னா அருணகிரிநாதர் வாலிப லீலைகளை வந்து தொடர்ந்துகிட்டே இருக்காரு. அருணகிரிநாதர் வந்து திருவண்ணாமலையில பிறந்தவர். திருவண்ணாமலையில இருக்கும்போது அவர் வந்து பார்க்காத ஒரு பொண்ணுங்களே இருக்காது அப்படிங்கிற அளவுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு அருணகிரியார் வந்து வாழ்ந்திருக்காரு. பொண்ணையும் பொருளையுமே லட்சியம் இல்லாம வாரி இறக்கிறது தான் அவருடைய லட்சியமாவே இருந்திருக்குது. பொண்ணும் பொருளும் வாரி வாரி கொண்டு போய் எங்க இறக்கிறார் அப்படின்னா கணிகையர் வீட்டுல. கணிகையர் வீடுனா என்னன்னா அந்த பொண்ணுங்களுக்காக இறைக்கிறாரு. காசு பணத்தை கொடுத்து கொடுத்து பொண்ணுங்கள்கிட்ட போறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவர் வந்து செய்கிறாரு. காசு இல்லாதவங்க யாரா இருந்தாலும் கதவை சாத்துறவங்க தான் யாரு அப்படின்னா தாசி குல பெண்கள்னு சொல்லுவாங்க. இதுக்கு இந்த கதை வந்து உண்மையான கதை தான், சரிங்களா? அப்போ இரவு வந்துருச்சு அப்படின்னாலே காசு காசு காசுன்னு சொல்லிட்டு அருணகிரியாரோட மனசு என்ன பண்ணுதுன்னா பத பதைக்குது. அந்த பொண்ணு வீட்டுக்கு போகணும், அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வாலிபம் வந்து அவரை வந்து இருக்க விட மாட்டேங்குது. காசு கொடுத்தாதானே நம்மளால அந்த வீட்டுக்கு போக முடியும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு அந்த மாதிரி தோணிக்கிட்டே இருக்கு. அக்காவுக்கு தெரியாமலே என்ன செய்ய ஆரம்பிக்கிறார் அப்படின்னா சொந்த வீட்டிலேயே வந்து திருட ஆரம்பிக்கிறார் அவரு. அப்போ வந்து அவரோட தாய் வந்து யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்தம்மை. அவங்க வந்து சேர்த்து வச்சிருந்த வைர அட்டிகை, தங்க வளையல், முத்து மோதிரம், நவரத்னம் பதிச்ச ஆபரணம் எல்லாத்தையுமே என்ன பண்ணுதுன்னா திடீர் திடீர்னு வீட்டுல இருந்து காணாம போய்கிட்டே இருக்கு. அப்ப யாருமே தெரியாத அளவுக்கு எந்த பறவை நம்ம வீட்டுல வந்து இதை திருடிட்டு போகுது அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, அவங்க அக்கா ஆதி வந்து நினைக்கிறா, என்னடா அது நம்ம வீட்டில் வச்சிருக்க எல்லாமே காணாம போய்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறா. அப்போ பார்த்தீங்கன்னா இரும்பு அலமாரியை வந்து நல்லா இறுக்கமாக பூட்டி வச்சு சாவி எடுத்து ஒளிச்சு வைக்க ஆரம்பிக்கிறா அவங்க அக்கா. அப்போ என்ன பண்ணுறா அப்படின்னா தன் தம்பிக்கிட்ட எவ்வளவோ கெட்ட பழக்கம் இருக்கிறது எல்லாமே அவங்க அக்காவுக்கு தெரியும். இருந்தாலுமே நம்ம தம்பி திருட மாட்டான்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு மோசமானவன் நம்ம தம்பி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ அந்த நம்பிக்கையில தலையில ஏற்கனவே இடி விழுந்துருச்சுன்றது அவங்களுக்கு தெரியாம போயிருச்சு, ரொம்ப நாளா தெரியல. அருணகிரி என்ன பண்றாருன்னா அந்த வீட்டுல இருக்கிற மூளை முடுக்கு எல்லாமே அவருக்கு தெரியும். தெரியும் போது அவர் அந்த சாவியை மட்டும் கண்டுபிடிச்சு எடுக்காம இருப்பாரா சொல்லுங்க? அந்த சாவியை என்ன பண்றாரு அப்படின்னா அவர் எடுத்துறாரு. எடுத்து அந்த அவங்க வீட்டுல இருந்தே என்ன பண்றாரு, பணத்தை திருட ஆரம்பிக்கிறாரு. திரும்ப திரும்ப கொள்ளையடிச்சுட்டே இருக்காரு அருணகிரி. அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க அக்கா வந்து அவங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க அதாவது எந்திரிக்கணும் எப்படின்னா எல்லாமே தெரியவங்களாட்டியுமே பார்த்தா மொத்த காசுமே கரைஞ்சு போச்சு. அவங்க தம்பி தான் திருடுறான், சாவியை ஒளிச்சு வச்சும் அவன் தான் திருடுறான்ற தெரியறதுக்கு முன்னாடியே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா மொத்த பணமும் காலி ஆயிடுச்சு. உழைக்காமே நம்ம உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா மலை அளவு செல்வம் இருந்தாலும் என்னாகும், மலை மலவென கரையும்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த மாதிரி தீய வழியில செலவு செய்ய தொடங்கிட்டோம் அப்படின்னா வறுமை நம்ம வீட்டில் சமணம் போட்டு உக்காந்துரும். சனியே சடை போட்டுருச்சுரா அப்படின்ன மாதிரி இந்த வார்த்தை நீங்கள் சொல்லாதீங்க, நான் வந்து சும்மா ஒரு பழமொழிக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி அக்கா என்ன பண்ணுறா அப்படின்னா ஆதிக்கு வந்து என்னாச்சுன்னா ஒருவேளை சோத்துக்கு கூட வழி இல்லாத நிலமை வந்துருச்சு. தம்பியோட ஒழுக்க கேட்டால என்னடா அப்படி ஆயிடுச்சு, ஒரு நேரம் கூட சோறு இல்லாமல் நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோபம் வேற அக்காவுக்கு வருது. இன்னொரு பக்கம் தாயா இருந்து வளர்த்துருந்த தம்பி மேல பாசம் ஒரு பக்கம் இருக்கு. ரெண்டு பக்கம் இருதலை கொல்லி எறும்புன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அவ மனசு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம தத்தளிக்குது. தத்தளிக்கும் போது பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்துல எல்லாம் கடன் வாங்கி செலவு பண்ணுற நிலமை வந்துருச்சு. அக்கம் பக்கத்துல எல்லாம் கடன் வாங்கிட்டே இருக்காங்க. இன்னும் கடன் கேட்கறதுக்கே ஆள் இல்லாத லெவலுக்கு கடன் வாங்கியாச்சு. சமைச்சே பல நாள் ஆயிடுச்சு. அடுப்படியில் பார்த்தீங்கன்னா பூனை தூங்கிட்டு இருக்குது. பட்னியில் வயிறு பசியில் வந்து அப்படியே வயிறு கத்துது. அப்படியே வயிறு பசி வந்து கிள்ளுது அவளுக்கு. தம்பி வந்து அருணகிரி வந்து எதை பற்றியுமே கவலைப்படாமல் எந்த அக்கறையுமே இல்லாமல் இருக்காரு. அக்காக்கிட்ட பணத்தை எப்படியாவது கறந்து தாசி வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்து சுகபோகத்தை அனுபவிக்கணுங்கிறதுல தான் அவர் மனசு இருக்கே தவிர, அவ அக்கா வந்து பாவம் ஒரு நேரம் சோத்துக்கே வழி இல்லாமல் நம்ம போயிட்டோம் அப்படிங்கிற நிலமையெல்லாம் அவர் யோசிக்கவே இல்லை. அக்காவுக்கு வந்து அக்கானா என்ன, பணம் கேட்குறப்பெல்லாம் கொடுக்கணும், கொடுக்காதவ என்ன அக்காவாக இருக்க முடியும் அப்படிங்கிற மனநிலைமையில தான் அவர் இருக்காரே தவிர, உடன் பிறந்த தம்பிக்கு பணம் கொடுக்கலன்னா அவ என்ன எப்படி அக்காவாக இருப்பா அப்படிலாம் அவர் சிந்திக்கிறாரு. அவரோட எண்ணப்போக்கு பூரா இப்படியே தான் இருக்குது. அது வந்து என்ன பண்ணா அளவு கடந்து ஆட்டம் போட்டதுனால இந்த மாதிரி விளைவெல்லாம் வந்துருச்சு, எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அளவு கடந்து இவர் வந்து வாலிப லீலைகளை எல்லாத்துலையும் ஈடுபட்டதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, உடல் தாங்குற அளவையும் மீறி சுகபோகங்களில் அவர் வந்து லயிச்சு போனதுனால இவருக்கு ஒரு பெரு நோய் வந்து வந்துடுது. தன்னோட அன்பு தம்பிக்கு வந்து இப்படி தீராத நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஆதி என்ன பண்ணுறா அப்படின்னா, அவர் அடைஞ்ச துன்பத்துக்கு வந்து அளவே இல்லாமல் ஆயிடுச்சு. வீட்டில் வேற கொடுமை, வறுமை வேற ஒரு பக்கம் கொடுமையை வந்து ஆட்டுது. சம்பாதிக்காத தம்பி இப்போ நோயாளியாக வேற மாறிட்டான், என்ன செய்வேன் muruga அப்படின்னு சொல்லி அவளோட ஆள் மனசுல அப்படியே முருகனை நினைச்சு ஆதி வந்து கதறா. என்ன செய்யறதுன்னு தெரியல. தொழுநோய் வந்து தொற்றுன பிறகும் கூட பெண்ணாசை வந்து அருணகிரியாரை விட்டு போகவே இல்லை. அப்ப காசு கொண்டு வராத அருணகிரியாரை யாராவது சேர்த்துப்பாங்களா? எந்த கணிகருமே வந்து வீட்டில் சேர்த்துக்கல. அப்ப என்ன செய்யறாங்கன்னா, இப்ப நோயாளியா வேற மாறிட்டனால காசை வந்து அதிகமா எதிர்பார்க்குறாங்கன்னா வந்து நீ வந்து இந்த வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீல, அப்போ வந்து காசை நீ வந்து அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. பணம் நிறைய தேவைப்படுது. ஆனால் அருணகிரியோட அக்கா வந்து பொழுதனைக்கு என்ன பண்றாரு, நச்சரிக்கிறாரு, எனக்கு பணம் வேணும் பணம் வேணும் பணம் வேணும்ன்ட்டு. அருணகிரியோட குரல் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, பணம் கேட்டு அப்படியே சண்டை வருது. சண்டை வந்தோடனே நம்மளை மீறி வளர்ந்துட்டு தம்பி வந்து பேசும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல வந்து அவ அக்கா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறா. சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்குது, செல்வமெல்லாம் கரைஞ்சு போச்சு, அக்கா மக்கள் கடன் கேட்டாச்சு, இன்னும் கேட்டோம்னா தரமாட்டாங்க யாருமே. அப்படி இருந்தும் கூட என்ன பண்ணுறா, கோவத்தில் சண்டையில் பணம் வேணும்னு அப்படியே அதட்டி கேட்டு அடிக்க போயிட்டான். அடிக்க போயிடுறாரு அவர். அடிக்க போனோடனே அக்கா கோச்சிட்டு போயிடுறா. போயிட்டோடனே என்ன பண்ணுறா, அப்படியே வந்து மனசு வந்து கேட்கவும் மாட்டேங்குது, தம்பியை விட்டு போகவும் மனசு வரமாட்டேங்குது. அப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு வீட்டு வாசலில் போய் கையேந்தி நிற்கிறாங்க அந்த அக்கா. அந்த வீட்டில் கடன் வாங்கியாச்சு ஏற்கனவே, கொடுத்த கடனை இன்னும் அடைக்கலை. இருந்தாலும் அந்த வீட்டு முதலாளி அம்மா இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து இறக்க மனசு, அவங்க பார்த்தோன்னே மனசு கேட்க மாட்டேங்குது. அரிசி எடுத்துகிட்டு வந்து அவள் கையில் கொடுக்குறாங்க. கையில் கொடுத்துட்டு சலிப்பாக வந்து ஒரு மாதிரியா கையில் கொடுக்குறாங்க அந்த அரிசியை. கொடுத்துட்டு என்ன சொல்கிறாங்க அந்த அம்மா அப்படின்னா, வயிறு பசிக்கு வேணா கடன் கேளுமா, ஆனால் உன் தம்பியோட உடல் பசி தணியணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கேட்டு என் வயித்தெரிச்சலை கிளப்பாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதில் அந்த வார்த்தையை கேட்டோன்னே ஆதிக்கு வந்து அவமானம் தாழ முடியாமல் வந்து என்ன பண்ணிருச்சு, எதுவும் பேசவும் முடியாதுல, தான் தம்பி செய்கிறது அத்தனையுமே தப்பு, அந்த அம்மா சொன்னதில் தவறு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவள் மனசுக்கு தெரியுது. தெரிஞ்சோடனே அப்படியே அந்த அரிசியை மௌனமாக வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டா. தம்பியை தேடுறா, வீட்டில் தம்பியை காணோம். சரி இந்த சாப்பாடை வந்து சாப்பிடாம எங்கே போனானோ அவள் மனசு வந்து அப்படியே பதைக்குது. தம்பியை வந்து நம்ம பிள்ளை மாதிரி வளர்த்துட்டோமே, சாப்பிடாம இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கலான்னு வந்து பார்த்தா ஒரு பாத்திரத்தையும் காணோம். இருந்த பாத்திரத்தையும் எடுத்துக்கிட்டு அருணகிரியார் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா போயிட்டார். அப்படியே அப்படியே மனசு ரொம்ப உடையுது. மருந்தை அரைக்கணும் அப்படின்னா கூட, மருந்தை கலக்கணும்னா கூட அதில் வீட்டில் பாத்திரம் இல்லை அவரோட நோய்க்கு. அப்போ எல்லா பாத்திரத்தையும் எடுத்துகிட்டு போய் வித்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க அவங்க. கிடைத்த பணத்தை ஏதாவது கொண்டு போய் என்ன பண்ணிட்டாரு, ஒரு கணிகை வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டாரு. இதை யாரோ ஒருத்தவங்க சொல்லி அந்த ஆதிக்கு கேட்கும்போது ஆதியோட மனசு நொறுங்கி திண்ணையிலே அப்படியே உட்காந்துடுறாங்க. இதை நினைக்க நினைக்க அழுகையா வருது, பசி வயித்த கிள்ளுது, கிடைச்ச அரிசி எப்படி சமைக்கிறதுன்னு தெரியல, பாத்திரம் இல்லை. தான் அன்புக்கு பாத்திரமா இருக்கக்கூடிய தம்பி இப்படி பாத்திரத்தை கூட வீட்டில் வைக்காம தொடச்சி எடுத்துட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லி அவளோட நெஞ்சு வந்து அவ்வளோ தூரம் பதைச்சு அப்படியே கனமாகுது. தம்பி என்னதான் ஒழுக்கம் கெட்டவனா இருந்தாலும் அவன் கூட பிறந்த தம்பி ஆயிட்டானே, தான் ஆடாவிட்டாலும் சதையாடும் அப்படின்னு சொல்லிட்டு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி ஆதி மனசு துடிக்குது. என்னடா பண்றது அப்படின்னு தெரியல. அவளோட பாலும் மனசு அப்படி இருக்கு, அருணகிரியாரோட மனசு அப்படி இருக்கு. வீட்டுல விளக்கேற்ற ஒரு சொட்டு கூட என்ன இல்லை. ஆனா அவ தீபம் ஏத்தாம தன் விதியை நொந்து வாயில என்ன பண்றா, வாசல்லையே உட்காந்துருக்கா. பசியாலையும் பட்னியாலையும் அவள் உடல் வந்து கடுமையா வந்து என்ன ஆகுதுன்னா உடல் வந்து வலுவிழக்க ஆரம்பிக்குது. அவ வீட்டு கூடத்துல படம் மாட்டிருக்காங்க, முருகனோட படம். அந்த முருகன் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம நினைச்ச திட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி முருகன் வந்து மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிறாராம். திருவிளையாடலை வந்து அவங்க அக்கா வச்சு ஆரம்பிக்கிறாரு அவரு. கண்ணாடி சட்டம் இருந்ததுனால முருகனோட நகைப்பு சத்தம், அதாவது சிரிக்கிற சத்தம் வந்து அந்த கண்ணாடி சட்டத்தை தாண்டி வெளியில கேட்கல. ஆதியோட வெளியில வந்து பாத்தீங்கன்னா வற்றாத அருவியா கண்ணீர் தண்ணி அப்படியே கொட்டுது. கண்ணில் அருவியா தண்ணி கொட்டிக்கிட்டு இருக்கு. அப்ப யாரோ வெளியில இருந்து உத்து பாக்குற மாதிரி அவளுக்கு தோணுது. அது யாருன்னு பார்த்தா அவங்களோட தம்பி அருணகிரி தான். அவன் வந்து தட தடன்னு கடும் கோபத்தோட வர்றான். வீட்டில் இருந்த பாத்திரங்கள்லாம் எடுத்துட்டு கொண்டு போய் விற்கலாமா, சமைக்க கூட பாத்திரம் இல்லாமல் செஞ்சுட்டியே அப்படின்னு சொல்லி விம்மி விம்மி அழுதுகிட்டே அவங்க அக்கா வந்து ஆதி கேட்குறா. ஆமா, பொல்லாத பாத்திரங்களை விற்று பணத்தை கொண்டு போய் கொடுத்தேன், போதலை, இந்த இரவு என்னோட தங்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பணம் கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டான் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி அக்கா கிட்டே வந்து தைரியமா சொல்றாரு அவரு. நீ ரகசியமா எங்காவது பணம் வச்சிருப்பேல, அதை கொண்டுட்டு வா, கொண்டு வந்து என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்றாரு.
அப்படியே கத்துறாரு அருணகிரி. தன் அன்பு தம்பியோட பேச்சை கேட்டு நொந்து போன ஆதி வந்து தீரா பசியில வந்த கூட இன்னும் திருந்தலையே இவன் அப்படின்னு சொல்லி அப்படியே நொந்து நூலா போகிறாங்க. தன்னோட வீட்டு கூடத்துல மாட்டியிருந்த முருகப்பெருமான் படத்தை வந்து அப்படியே வெறிச்சு வெறிச்சு பாக்குறாங்க. அப்படியே கோவத்தோட பாக்குறாங்க. இவன் உன் பக்தனா வேண்டும் அப்படின்னா அப்படிதானே என்னோட தாய் வந்து ஆசைப்பட்டா, ஆனா அவன் ஏன் இப்படி ஆனா அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை வந்து கோவமா அப்படியே கண்கள்லயே வந்து கோவமா கேட்கிறா ஆதி. முருகப்பெருமான்கிட்ட வந்து ஆதி அப்படி கேட்கோனே முருகப்பெருமானோட அருட்பார்வை வந்து அவ மேல விழுகுது. அருணகிரியார் வந்து திருந்தனும் அப்படின்னா சொல்லத்தகாத அந்த வாக்கியத்தை அவ சொல்லத்தான் வேணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருக கடவுள் வந்து அவர் மனசை வந்து தூண்டுறாரு. ஏன்னா அதாவது என்னன்னா, அந்த ஏதாவது நம்ம திட்டுவோம் பார்த்தீங்களா, பிள்ளைங்க ஏதாவது தப்பு செஞ்சோடனே திட்டுவோம்ல, அந்த மாதிரி வந்து திட்டணும் அப்படின்னு அவர் வந்து நினைக்கிறாரு, முருகன் நினைக்கிறாரு. ஆதி ஒரு முடிவு செய்கிறா. படத்தை விட்டு கண்ணை திருப்பி ஆதி என்ன செய்யறா, தன் தம்பியை வந்து ஒரு கணம் அப்படியே உத்து உத்து பார்க்குறா. தன் தம்பியோட பார்வை எடுக்காம நிறுத்தி நிதானமா அதிர்ச்சி தரத்தக்க அந்த வாக்கியத்தை சொல்ல போறா. அக்கா ஆதியை பார்த்தோன்னே இன்னும் கொஞ்சம் பணம் கேட்கிறா. அப்ப நீ ரகசியமா எங்காவது பணம் வச்சிருப்பேல எடு அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்கறான். ஆதி வந்து அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்காப்புல. என்னட்ட பணம் இல்லைப்பா, வேணும்னா நான் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அந்த வார்த்தை வந்து விரக்தியா அவ சொல்லிட்டா. அதை கேட்ட அருணகிரியோட தலை வந்து கிறுகிறுன்னு சுத்திருச்சு. அவர் வந்து ஒரு மாதிரி வந்து என்ன சொல்றது, அக்காவே வந்து இந்த மாதிரி வார்த்தையை சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லி மன நொந்து என்ன பண்ணிடுறாரு, அப்படியே திண்ணையில அப்படியே உட்காந்துடுறாரு. அப்படியே சரிஞ்சு உட்காருன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி உட்காந்துடுறாரு. என்ன கொடுமடா அது, இப்படி ஒரு வார்த்தையை கேட்கவா நான் பெறப்படுத்தேன். தாய் முத்தம்மை இறந்ததுக்கு பிறகு தன்னை தாய்க்கு மேலா காத்த ஆதியம்மை வந்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாலே, அவ அக்கா மட்டும் இல்ல, வளர்த்த தாய் மட்டும் இல்ல, தெய்வமே அவ தான் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. அந்த வார்த்தையை கேட்டோன்னே சின்ன சிறு வயசுல இருந்து தன்னை மகனா வந்து எத்தனை நாள் சிரமப்பட்டு என்னை வளர்த்தா, இன்னைக்கு புத்தி கெட்டு இவன் போயிட்டான், நான் வந்து புத்தி கெட்டு போயிட்டேனே, சேர்வார் சேர்க்கை எல்லாம் மிருகங்களோட சேர்ந்து மிருகங்களை விட கேவலமா போயிட்டேனே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு அவரு. என்னை விட கெட்டழிஞ்சவங்கள இந்த பூமியில வேற யாருமே இருக்கக்கூடாது, இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. முருகன் அதற்கு தண்டனையாத்தான் எனக்கு தொழுநோயை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. இப்படி தொழுநோயை கொடுத்துருக்கணும், அப்படி இருந்து எனக்கு புத்தி வரல, அப்புறம் ஏன் எனக்கு புத்தி வரலன்னு கேட்குறாரு. இப்படி ஒரு வாக்கியத்தை என் அக்கா சொல்ற அளவுக்கு இந்த பிசாசு உடல் இன்பம் வந்து என்னைய வந்து அவ்வளோ தூரம் என்னைய போட்டு ஆட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. கணிகை வந்து காசு காசுன்னு கேட்டோன்னா இந்த ரெண்டு வார்த்தையை தவிர வாழ்க்கையில வேற எதுவுமே தெரியலை எனக்கு அப்படின்ற அளவுக்கு வந்து அருணகிரியாருக்கு வந்து தோணுது. இந்த கதை வந்து நிறைய பேருக்கு அருணகிரியார் பற்றி முழுசாக தெரிஞ்சிருக்காரு. அருணகிரி அப்படின்னா திருப்புகழை பாடினவர் அப்படின்னு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். இந்த கதையோடது வந்து நான் அடுத்த அந்த செவ்வாய்க்கிழமை vlogs பார்ட் 2 3 போடுறேன்னு சொன்னேன்ல, இந்த கதையினுடைய பகுதி வந்து அடுத்த பார்ட்டில் நான் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அந்த கதை தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இந்த வீடியோக்காக நீங்கள் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வந்து சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் பொட்டு வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன் இந்த வீடியோ பதிவை பார்க்கும்போது உங்களுக்கு கிடச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணுறது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த பாட்டு வந்து இன்னும் ஒரு 2 நாள் கழித்து நான் வந்து போடுறேன். அருணகிரியாரோட அந்த முருகப்பெருமானோட திருவிளையாடல் வந்து மிச்ச பாட்டு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் என்கிட்ட வந்து கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன், எல்லாம் தெரிஞ்சாலும் நிறைய ஞானி அப்படிலாம் நான் சொல்லலை. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த 4 விஷயத்த தெரிஞ்ச நல்ல விஷயத்த 4 பேருக்கு சொல்கிறதுனால தவறு இல்லைல்ல, அதுக்காக சொல்ல வரேன். இந்த ஃபோட்டோலாம் பாருங்களேன். இந்த ஃபோட்டோ நேற்று மட்டும் நான் ஒரு 20 தடவைனாலும் அந்த ஃபோட்டோ வந்து போய் பார்த்துருப்பேன். இன்னைக்கு காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணிவிட்டு சாமியை தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். முருகனுக்கு வந்து நான் எடுத்து பலகையில் வச்சுருந்தேன் எல்லாத்தையும் எடுத்து மேலே வச்சுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், லைக் பண்ணுங்கள்.